இது தாழ காடு தானே?
ஓ.
இது கிட்டத்தட்ட ஒரு காட்டு பகுதி மாதிரி தான். இது எந்த இடம் பாத்தீங்கன்னு சொன்னா
வீராத்தேன்றவ வந்து 7 கிணறு வெட்டினதாக.
இதுதான் வந்து அந்த காலடி வச்ச இடம் அப்படின்னு சொல்லினோம். அதாவது நிலாவரையிலையும் பாதம் பதிக்கப்பட்டு அடுத்ததா புளியம்பொக்கனையிலையும் வந்து
இந்த சாமியலின்ற கல்லறை 2-3 இருக்கு.
இதுக்குள்ள கட்டி இருக்கணுமோ?
அந்த பனை இருக்குது.
பார்த்தா
என்ன கிடக்கும்? ரச்சிக்காக மாடுகள் எல்லாத்தையும் எல்லாம் களவெடுக்கிறாங்க. அந்த அந்த பாய் செய்யற புல்லும் இப்படி இல்ல, அந்த தூண் நட்டிருக்கினா
ஓ, அதான். அதெல்லாம் வெளில வச்சுக்கிறாங்க. இப்போ விட்டடியெல்லாம் வச்சு
காட்டா உள்ளே இந்த விதமான ஒரு கேணி ஒன்று இங்க அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இப்ப நாங்க பார்த்தோம்னு சொன்னா அந்த மரங்களுக்குள்ளே எல்லாம் மரப்பட்டு போயிருக்குது ஒரு கல் உண்டு. இப்ப தம்பி உனக்கு இந்த தாழைன்னா பயம் இல்லையாடா? வாடா தம்பி, வெக்கப்படாம. ஆஹா, இது தாழ காடு தானே?
ஓ.
இங்க இல்ல இலவம் பழம். என்ன பழம்?
இலந்த
இலந்த பழம்.
அங்கால மெயின் ரோட்டுக்கு தானே?
மெயின் ரோட்டுக்கு போகுதோ? தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான வணக்கத்தோட இப்ப நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா பின்னுக்கெல்லாம் பார்த்தா தெரியும், ஏதோ ஒரு காட்டு பக்கத்துல நிக்கிறேன்னு நினைப்பீங்க. இது கிட்டத்தட்ட ஒரு காட்டு பகுதி மாதிரி தான். இது எந்த இடம்னு பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இப்ப இந்த வெள்ள வீதியால வந்து சன்னதி முருகன் கோவிலுக்கு போறதுக்கு இடையில வந்து இந்த கரும்பாலி அப்படின்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துக்கு தான் வந்து நாங்கள். என்னத்துக்காக வந்து நாங்கள்னு பாத்தீங்கன்னு சொன்னா எங்கண்ட யாழ்ப்பாணத்துல இந்த வரலாற்று எச்சங்கள் தொன்மங்களுக்கு எந்த ஒரு குறைவுமே இல்லை. அப்படி பார்த்தோம்னு சொன்னா இப்ப நான் நிக்கிற இடமும் வந்து ஒரு வரலாற்றுல பிரசித்தி பெற்ற இடம் அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களை எத்தனை பேருக்கு தெரியுமென்னு எனக்கு தெரியல. நானும் வந்து இன்றைக்கு தான் இங்க முதல் தடவையா வந்திருக்கிறேன். நானும் மிஸ்டரும் வந்திருக்கிறோம். மிஸ்டர் சொல்லிதான் எனக்கு தெரியும் இங்க வந்து இந்த கரும்பாலியில வந்து இப்படியான ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி. அதை பாக்குறதுக்காக தான் நாங்க வந்திருக்கிறோம். இப்ப வந்து அதை வந்து பார்த்துட்டு அதுல என்ன முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்பான விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இந்த வீடியோவில பார்க்க போறோம். வீடியோ வந்து ஃபுல்லா பாக்குறதுக்கு முதல்ல எங்க சேனல் மிஸ்டர் மிஸ்ஸஸ் யோ வீலோக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற காணொலிகளை வந்து நீங்க பார்க்க முடியும். இப்ப நாங்க அந்த இடத்தை வந்து ஃபுல்லா சுத்தி பார்ப்போம்.
பார்த்தா
என்ன கிடக்கும்?
பாந்தோல் அப்படி இப்ப சின்ன பாந்தோல் கிடக்கும்.
இப்ப வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் காட்ட போறேன். அதாவது என்னன்னு சொல்லி சொன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆரம்பத்துல முருகனுடைய காலடி பொறிக்கப்பட்ட ஒரு இடமா இது இருக்குது அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற மக்கள் வந்து சொல்லி இருக்கணும். அந்த ஒரு இடத்தை தான் நான் இப்ப உங்களுக்கு காட்ட போறேன். இப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதுதான் அந்த ஒரு இடம். இப்படி கிட்டத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இவ்வளவு பெரிய ஒரு ஆழமான ஒரு குழி மாதிரி இருக்கு. பெரிய ஒரு ஆழமான ஒரு குழி மாதிரி. அதுல பாத்தீங்கன்னா தண்ணி எல்லாம் நிரம்பி இருக்கு. இதை பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் வந்து அந்த காலடி வச்ச இடம் அப்படின்னு சொல்லினோம். அதாவது முருகன் காலடி பதித்த இடம் என்று சொல்லினோம். இதுல ஒரு கால் இருக்கு. அதே மாதிரி சன்னதி முருகன் ஆலயத்திலையும் ஒரு கால் பதிச்சிருக்கு. அதை வந்து சுத்தி கட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லினோம். இது அப்படியே வந்து பாக்குறதுக்கு இந்த ஒரு நிலைமையில தான் இப்ப இருக்குது. இது பாத்தீங்கன்னு சொன்னா வெட்டப்படாத ஒரு குழி தான். இப்ப சில பேர் வந்து பாத்துட்டு சொல்லலாம், இது சாதாரணமா ஏதாவது ஒரு இடி விழுந்து இல்லையா ஏதாவது யாராவது வெட்டி இருக்கிற ஒரு குழியா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிவிடும். ஆனா இங்க வந்து பல காலமா இருக்கிற ஆட்கள் என்ன சொல்லினோம்னு சொன்னா இது வந்து முருகன் காலடி பதிச்ச இடம் தான், யாருமே இதை வெட்ட இல்லை அப்படின்னு சொல்லினோம். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது என்னன்னு சொல்லி சொன்னா இங்க வந்து ஒரு பாதம் பதிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி சன்னதி முருகன் ஆலயத்திலையும் வந்து ஒரு பாதம் பதிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி நிலாவரையிலையும் பாதம் பதிக்கப்பட்டு அடுத்ததா புளியம்பொக்கனையிலையும் வந்து பாதம் பதிக்கப்பட்டதா வந்து காலம் காலமா வந்து ஒரு வரலாறுகள் மூலமா வந்து இந்த இங்க இருக்கிற மக்கள் வந்து இதைத்தான் நம்பிக்கொண்டிருக்கிறோம், இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதாவது இந்த கரும்பாலி என்றது அதுக்கு பிறகு சன்னதி முருகன் ஆலயம், அதுக்கு பிறகு நிலாவரை, அதுக்கு பிறகு புளியம்பொக்கனை அப்படின்னு சொல்லி ஒரு வட்டத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இந்த காலடியாளம் பதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்பினோம். அடுத்ததா இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா இங்க வந்து ஒரு குட்டியா வந்து ஒரு குட்டி கேணி மாதிரி ஒன்று கட்டி இருக்கணும். அது என்னத்துக்காகன்னு சொன்னா ஆரம்ப காலங்கள்ல வந்து இந்த மாடுகள் வந்து தண்ணீர் குடிக்கிறதுக்காக இந்த விதமான ஒரு கேணி ஒன்று இங்க அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இப்ப நாங்க பார்த்தோம்னு சொன்னா அந்த மரங்களுக்குள்ளே எல்லாம் மரப்பட்டு போயிருக்குது ஒரு கல் உண்டு. இப்ப முந்தைய காலங்கள்ல பார்த்தோம்னா இந்த கேணிகளோட சேர்ந்த மாதிரி வந்து ஆவுரஞ்சி கல்லுன்னு சொல்லி வைப்பினோம். என்னன்னு சொன்னா இந்த மாடுகள் ஆடுகள் எல்லாம் சொல்லி வந்து தங்களை வந்து உறைஞ்சு கொள்றதுக்காக அந்த ஆவுரஞ்சி கல்லுண்டி அதை வந்து சொல்லுவினோம், அதை வச்சிருக்கணும். அது வந்து அதுக்குள்ள மறைஞ்சு போயிருக்கிறத நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனா கிட்ட போய் பார்க்க அது தெரியுதோ தெரியல. என்னன்னு சொன்னா அவ்வளவு மரங்கள் எல்லாம் அடர்த்தியா வளர்ந்து இருக்குது, அதுக்குள்ள தெரியுமோ தெரியல. இருந்தாலும் ஒரு தடவை நாங்க கிட்ட போய் பார்ப்போம் தெரியுமான்னு சொல்லி. அப்படியே மூடி வளர்ந்துருக்கு பாருங்க, முழுக்க தாழை தான். இந்த தாழைக்குள்ள வந்து அது மூடப்பட்டுட்டு அந்த கல்லுகள் எல்லாம் வந்து மூடப்பட்டுட்டு தெரியல. சுத்தி முட்டும் தாழை தான். கரும்பாலி அப்படின்னு சொல்லி நம்ம இந்த இடத்த ஈச்ச மரமும் அதோட தாழையும் தான் இதுக்குள்ள சுத்தி முத்தி எல்லாமே இருக்குது. இப்ப இந்த தாழ மரங்களுக்குள்ள பாம்பு இருக்குமென்று சொல்லுவினம் இல்ல, ஆனா இதுக்குள்ள இல்லைன்னு சொல்லினோம். எவ்வளவு தூரத்துக்கு உண்மைன்னு தெரியல. ஆரம்ப காலங்கள்ல இருந்து இப்ப பார்த்தோம்னு சொன்னா எங்களுடைய அந்த ஜீவனோபாயம் எப்படி இருந்ததுன்னு சொன்னா விவசாயம், கால்நடைகள் அப்படின்னு சொல்லி இதுகளை சுத்தி தான் எங்களோட ஜீவனோபாயம் வந்து அமைஞ்சிருந்தது. அப்படி பார்த்தோம்னு சொன்னா ஆரம்பத்துல இருந்து இந்த குளங்கள், கேணிகள் அதெல்லாம் வந்து எங்களுக்கு சரியான முக்கியமான ஒன்றா இருந்திருக்கு. அதை மாத்திரம் இல்லாம இப்படியான கேணிகள்ல இருந்து வந்து அதாவது இந்த ஆடு மாடுகள் குடிக்கிறதுக்காகவே சிறப்பா வந்து கேணிகள் எல்லாம் அமைக்கப்படுறது ஆதி காலத்துல. அது எல்லாருமே பெரும்பாலும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்படி அமைக்கப்பட்ட ஒரு கேணி தான் இது. இன்றைக்கு வரைக்குமே இங்க ஏகப்பட்ட கால்நடைகளை கொண்டு வந்து மேய விட்டு அந்த கால்நடைகள் தண்ணி குடிக்கிற ஒரு முக்கியமான கேணியா இந்த கேணி வந்து இந்த கரும்பாலியில இருக்கிறது வந்து ஒரு சரியான முக்கியமான விஷயம். இது எதிர்வரும் காலங்கள்ல இப்படியே தொடர்ந்து போக வேணும், அழிவுறக்கூடாது அப்படின்னு சொல்றதுதான் எல்லாரோட விருப்பமாவே இருக்குது. முக்கியமா இந்த ஊர் மக்களினுடைய விருப்பமா இருக்குன்னு சொல்லி நாங்க சொல்லலாம்.
உடுப்பிட்டி வீரபத்ர கோயிலடியில இருக்கிற வீராத்தி என்றவ வந்து 7 கிணறு வெட்டினதாக ஒரு வரலாறு இருக்கு. அதுல இந்த ஒரு குண்டு கிணறும் மற்றது அங்காலையும் 7 கிணறு இந்த ஆடு மாடுகள் தண்ணி குடிக்கிறதுக்காக வெட்டினாங்க.
ம்.
கிட்டத்தட்ட 200 வருஷத்துக்கு மேற்பட்டதுண்டு. இதுக்குள்ள ஒரு கல் ஒன்று இருந்தது, ஆவுராஞ்சி கல்லுன்னு சொல்லி ஒரு கல் இருந்தது.
ம்.
அந்த கல் வந்து அந்த யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துல ஆய்வுக்காக கொண்டு போய் வச்சிருந்தவ. ஏனென்றா அந்த கல்லில ஒரு எழுத்து, அந்த தமிழ் எழுத்து தான் அது. அந்த அந்த 200 வருஷத்துக்கு முதல் இருந்து ஒரு ஆதியால என்று சொல்லி ஆய்வுக்காக அந்த கல்லு கொண்டு போய் வச்சிருந்தார்.
முதற்பட்டது. ஆஹா. ஆய்வுக்காக கொண்டு போனவையா?
அந்த கல்லுக்கு பேர் ஆவுராஞ்சி கல்.
ம். ஆவராஞ்சி கல்லோ.
ஆவுராஞ்சி கல்லுன்னா அந்த ஆடுகள் மாடுகள் தண்ணி குடிச்சிட்டு குடிச்ச உடனே ஒரு கடி ஒன்று வருமா, அது அப்படியே உறைஞ்சி கொண்டு உறைஞ்சி, அதைத்தான் ஆவுராஞ்சி கல்லுன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதுக்கு என்ன ஒரு பேர் இருக்கு, மந்த கல்லுன்னு சொல்றது அந்த கல்லை. அந்த கல் வந்து இதுல இருந்ததாக அந்த கல்லை பிற ஆய்வுக்காக கொண்டு போட்டினோம்.
ம்.
இதுவரை வந்து Karumpaavali. இங்க வந்து ஏன் இது அப்படி Karumpaavali என்று என்ன தெரிஞ்ச அளவில் சொல்றேன். இந்த நீர்கள் தண்ணிகள் தேங்கி நிற்கிற இடங்களை வாளி என்று சொல்றது.
ம்.
இது Karumpaavali. அங்கால இதுக்கு அங்கால அந்த நெசவு இருக்கல்லோ, நெசவு கிடக்கிறதுக்கு முன்னால ஒரு குளம் கிடக்குது. அந்த இடத்துக்கு பேர் கும்பாவாளி.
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 ஆ.
அதுக்கு அங்கால அந்த பெட்ரோல் செட்டுக்கு முன்னால ஒரு கோயில் ஒன்று இருக்கு.
ம்.
அந்த இடமும் நீர் தங்கி இருக்கிற இடம். ஓ, இது இது
அப்ப இது இந்த முருகனுண்ட காலடி வந்ததுன்னு சொல்லினோம்.
அது இங்க இல்ல
இல்ல இல்ல கண்ணறியில ஒரு கால் அந்த பழஞ்ச
இல்ல. ஓ, சன்னதியில ஒரு கால் இருக்கிற, சன்னதியில ஒரு கால் பதிச்சிருக்கிறதாக அதை நிறைய பேர் போய் பாக்குறவ.
சரி.
அதுன்ற வரலாறு எனக்கு தெரியாது.
ஓ.
அதுல வச்ச கால் தானா இதுல இதுல ஒரு கால்
இது இதை பற்றி அதை பற்றி எனக்கு தெரியாது.
இல்ல, அது நடுவா சொல்றவ.
ம்.
அதை பற்றி ஓ, அப்ப அந்த வீராத்தி என்றவ
இதுல வச்ச கால் தானா நிலாவரை, நிலாவரையில வச்ச கால் தானா பொக்கனை.
ஆ.
இந்த ஆடு மாடுகள் தண்ணி குடிக்கிறதுக்காக இது ஒரு இதாக சேவையாக ஒரு 7 கிணறு வெட்டி கொடுத்திருக்கிறார்.
ம். ஆ.
அந்த அந்த வரலாறு. மற்றது இதுகளுக்கு வந்து
இது இப்ப நீங்க சொல்றது அந்த கேணின்ற வரலாறு.
ஓ
இப்ப அந்த கேணி கட்டினதுன்ற வரலாறு. ஆனா அங்கால வந்து இந்த முருகன் பாதம் பதிஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுறது வந்து
பாதம் அதை பற்றி எங்களுக்கு தெரியாது. அந்த சன்னதி கோயில் ஆறு,
சரி.
அது வந்து சன்னதி கோயில் ஆறு.
ம்.
அந்த ஆத்துல ஆத்தடியில வந்து இப்ப இல்ல, நிறைய அந்த இந்த ஒரு வித்தியாசமான பறவைகள் எல்லாம் வந்து
ம். அதாவது இந்த வெளிநாட்டு பறவைகள் அந்த வேடந்தாங்கலுக்கு வாரது.
ஓ ஓ அந்த பறவைகள் எல்லாம் வந்து இங்க தங்குறது. அதை விட ஓ அதை விட சில ஆயுர்வேத மருத்துவ சித்த மருத்துவ இதுகள் எல்லாம் இதுகளுக்குள்ள இருக்குது பாருங்க.
அது இப்ப சீசனுக்கு சீசன் வாரது தானேயோ?
அந்த இந்த பிரண்டை அண்டு ஓ அந்த பிரண்டை, மற்றது புல்லாந்தி பிரண்டை, அப்படி இப்படி அந்த மருந்து
ஓ, பிரண்டை.
அதெல்லாம் மருந்து சாமான் தான். அப்ப அதுல நீங்க முள்ளு கொடி அதெல்லாம் ஆடு மாட்டு
மற்ற அதுக்குள்ள
அது
ஓ அதுல எல்லாம் மருந்து
ஓ அதுக்குள்ள அந்த கத்தாழை
அடடட
அதெல்லாம் பட்டி எடுக்கு
கத்தாழை அது அதுகள் எல்லாம் ஓ கத்தாழை அதுகள் இதுகள் எல்லாம் அதுகளுக்குள்ள இருக்குது.
இதுக்குள்ள இருக்கு. சுத்தியா சரி.
உண்மை இது ஒரு வித்தியாசமான ஒரு இடம்தான்.
ம்.
இதை விட சிறப்பு என்னன்னு கேட்டா, இதுல இந்த குப்பை போட்டிருக்கணுமல்லோ, இந்த குப்பை போட்டதுக்கு பக்கத்துல அந்த கோயிலடியில இருக்கிற அந்த சாமியல் அவையோட
ஓ. ம்.
முத்தராக்கள் முந்தி
இந்த சாமியல் கல்லறை 2-3 இருக்கு.
இதுக்குள்ள கட்டி இருக்கணுமோ?
அந்த பனை இருக்குது.
ஓ, அந்த ஒற்றை பெனை.
ஓ அந்த அந்த ஒற்றை பனை அடியில இந்த சில கல்லறைகள் கட்டியிருக்கு.
ஓ, அந்த ஒற்றை பெனை.
அது இங்க இருந்த சில கோயிலடியில இருந்த சில சாமிகள் என்ற கல்லறை என்று சொல்லி.
சாமியார் கல்லறைகள் கடும் பிரசித்தியான ஒரு இடத்துலதான் இருக்கிறோம்.
ஓ
அங்கதான் நாங்களும் வந்த நாங்க. இதுக்குள்ள பார்த்தோம்னா பட்டியா ஒரு 200-300 மாடுகளை வந்து மேய்க்கிறதாமன்னு சொல்லி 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 இருக்கணும். பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே நேர வந்து இப்ப எனக்கு கண்ணுக்கு தெரிகிறது வந்து ஒரு 2 மாடு இதுல மேய்கிறத பார்க்கலாம். நான் இதுல பட்டிகளா கொண்டு வந்து எல்லாத்தையும் மேய்க்கிறவங்களா வேண்டாம், அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இடம் மாதிரி தான் இதுவும் இருக்குது. கீழே போகக்குள்ள பார்த்து போக வேணும் என்று சொல்லி ஐயா சொல்லி இருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால மாடுகள் மேயுது. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், இங்க மாடுகள் வந்து மேய்ஞ்சு கொண்டிருக்குது. சுற்றுமுற்றும் எல்லாம் வெளி, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அப்படியே வெளிதான்.
அதான் வெளி தொங்கும்.
எது? இங்க வந்து தெரிகிறது வந்து இது அங்கால அச்சு வேலி தொங்கலாம்.
வாங்கிய பிடிக்கிறாங்க.
காணிய பிடிக்கிறாங்களோ?
இதை வச்சு நான் வளர்ந்து வச்சுக்கிறேன்.
இதெல்லாம் அந்த தூண் நாட்டிருக்கினா
ஓ ஓ அதான் அதெல்லாம் வெளில வச்சுக்கிறாங்க.
ஓ அங்க
இப்போ விட்டடியெல்லாம் வச்சு இதெல்லாம் வச்சு ஓ
தனியார் காணியா எல்லாம்? தனியார் காணி எல்லாம்
போட்டு தந்தாலே அரசாங்கம்
அரசாங்கத்துல. சரி சரி.
உட்பட
தனியாற்ற காணி. இதுக்குள்ள வேற கொஞ்சம் லைட்டா பயமா தான் இருக்கு எனக்கு. என்னண்டா நான் பேய்க்கு கூட பயப்பட மாட்டேன், பாம்பண்டா கடும் பயம். அதுவும் இந்த தாழைக்குள்ளதான் இருக்குமண்டு. இங்கே இந்த பாருங்களேன் எப்படி குகை மாதிரி இருக்குண்டு. கடவுளே கடவுளே, தம்பி, உனக்கு இந்த தாலின்னா பயம் இல்லையாடா? வாடா தம்பி, வெக்கப்படாம. சசி, ஒரு பெரிய ஒரு ஸ்நாக் கொண்டு வந்து இப்படி இப்படி போஸ்ட் கொடுத்தா என்ன செய்வீர் இதுக்கு?
ம். நீ பாட்டு பாடும், அது டான்ஸ் ஆடும்.
இப்படி எப்படி தெரியுமா?
நீ பாட்டு பாடு, அது டான்ஸ் ஆடும்.
இப்படி
மாடு.
மாடு வந்தானிக்குமே இது. இப்ப மாட்டை வந்து சும்மா கட்டி விட்டுட்டு போனா அது பாதுகாப்பா நிக்குமோ?
இந்த பிரச்சனை
இல்லையே. ஏனண்டா இப்ப ரச்சிக்காக மாடுகள் எல்லாத்தையும் இல்ல களவெடுக்கிறாங்க
கொஞ்ச நாள் ஏண்டாதான் இப்போ அப்படி
இல்லையா? இது அந்த பாய் செய்யற புல்லா இல்ல என்ன?
இல்லை.
இது நார்மல் புல் என்ன? ஆனா அந்த பாய் செய்யற புல்லும் இப்படி இல்ல,
அது வேற, அது சம்பு புல்லு.
சம்பு புல். இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னா இந்த கரும்பாலிக்கு வந்து, அதாவது இந்த வெள்ள வீதியால நாங்க வரையக்குள்ள வந்து கரும்பாலிக்கு வந்து இங்க எனக்கு தெரியாத நிறைய விஷயங்களை வந்து, எனக்கு ஒன்றுமே தெரியாது இந்த இடத்தை பற்றி சொல்ல போனா, நிறைய விஷயங்களை வந்து என்னோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த ரெண்டு பேரும். உண்மையில எனக்கு இவைக்கு நான் உண்மையில நன்றி சொல்லணும். ஏன்னு சொல்லி சொன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த சந்ததியோட வந்து அழிஞ்சு போகாம எதிர்வரும் சந்ததிகளுக்கு வந்து இதை பற்றின விஷயங்கள் எல்லாமே கொண்டு செல்லப்பட வேணும்ன்றதுக்காக இந்த விஷயங்களை என்னோட பகிர்ந்து கொண்டதுக்கு உண்மையில உங்கள் ரெண்டு பேருக்குமே நன்றி. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாருக்காவது இது இந்த வரலாறுகள், இது இந்த தொன்மங்கள் எதுவும் தெரியும் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நானும் வந்து தெரியாத நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சு கொள்றேன். அதே மாதிரி இந்த விஷயத்தை வந்து மற்றவையும் பார்த்து தெரிஞ்சு கொள்றதுக்காக மற்றவைக்கும் இந்த காணொலியை அதிக அளவுல பகிருங்க அப்படின்னு சொல்லி இதே மாதிரி அதிகளவான தெரியாத நிறைய விஷயங்களோட வந்து உங்களை நாங்க சந்திக்க போறோம். அதுக்காக நீங்க என்ன செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா எங்கள்ட மிஸ்டர் மிஸ்ஸஸ் யோ வீலோக்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க வேணும். அப்படின்னு சொன்னாதான் நாங்க இது மாதிரி போடுற காணொளிகளை வந்து நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த ஒரு சந்தோஷமான மாலை வேளையில நாங்களும் வீட்டை போறதுக்கு ரெடி ஆகிட்டோம். நீங்களுமே சந்தோஷமா ஆரோக்கியமா இருங்கோ. நன்றி உறவுகளே.